Welcome to my channel Bhajanamirdham. இந்த Bhajanamritham சேனல்ல இன்று புராணங்களில் மிகுந்த புகழ்பெற்ற ஒரு சம்பவம், சிவபெருமான் அடிமுடி காண முடியாதவன் எனும் கதையை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஒருமுறை பிரம்மாவும் திருமாலும் தங்களில் யார் பெரியவர் என்று வாதிட்டனர். பிரம்மா கூறினார், நான் தான் படைப்பின் தந்தை, எனக்கு மேலே யாரும் இல்லை என்று. திருமால் கூறினார், நான் தான் உலகை தாங்குபவன், எனக்கு மேல் யாரும் இல்லை என்று. இந்த வாதம் கடுமையடைந்தது. அப்பொழுது இருவரிடையே அனந்த ஜோதி ஸ்தம்பம், அதாவது அளவற்ற ஒளித்தூணாக சிவபெருமான் வெளிப்பட்டார். அந்த ஜோதி மேலுமாகவும் கீழுமாகவும் எங்கும் பரந்து முடிவில்லாத பெருமையுடன் இருந்தது. இருவரும் முடிவு செய்தார்கள், யார் அந்த ஜோதியின் அடி அல்லது முடியை கண்டுபிடிக்கிறாரோ அவரே பெரியவர் என்று. திருமால் வராக வராகவதாரம், அதாவது பன்றியாக மாறி அந்த ஜோதியின் அடியை பார்க்க கீழே பாய்ந்தார். ஆயிரம் ஆயிரம் யுகங்கள் தோண்டியும் அந்த ஒளியின் அடியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியில் அவர் உண்மையை ஏற்றுக்கொண்டு, சிவனின் பெருமை அளவற்றது, அடியை காண இயலவில்லை என்று மனம் தாழ்ந்து ஒப்புக்கொண்டார். பிரம்மா ஹம்ச பறவையாக, அதாவது அன்னப்பறவையாக மாறி அந்த ஜோதியின் முடியை தேடி மேலே பறந்தார். ஆண்டுகளுக்கு ஆண்டுகள் பறந்தும் முடியை எட்ட முடியவில்லை. அப்பொழுது வழியில் சந்தித்த தாழை மலரை சாட்சியாக கொண்டு வந்து, நான் ஜோதி தூணின் உச்சியை அடைந்தேன், தாழை மலர் சாட்சி என்று பொய்யுரைத்தார். அப்பொழுது சிவபெருமான் பிரம்மாவின் பொய்யை கண்டித்து கூறினார். பிரம்மா, நீ உலகில் தனி கோவில்களில் வழிபடப்பட மாட்டாய் என்றும், தாழை மலரே நீ எனது பூஜையில் இடம்பெற மாட்டாய் என்று. இன்று வரை பிரம்மாவுக்கு கோவில்கள் மிக குறைவு. சிவபெருமானின் ஆராதனையில் தாழை மலர் பயன்படுத்தப்படுவதில்லை. திருமாலின் பணிவு. திருமால் உண்மையை ஏற்றுக்கொண்டதால் சிவபெருமான் அவரை ஆசீர்வதித்தார். இதன் மூலம் திருமால் உயர்ந்த மகத்துவம் பெற்றார். திருவண்ணாமலையின் பெருமை. அந்த அளவற்ற ஜோதி ஸ்தம்பமே இன்று திருவண்ணாமலை மலையாக நிலைத்துள்ளது. அங்குதான் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீப திருவிழா நடைபெறுகிறது. மலையின் சிகரத்தில் ஏற்றப்படும் ஜோதி சிவபெருமான் ஆனந்த ஜோதியின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், சிவபெருமான் அளவற்றவன், எல்லையற்றவன், ஆதியும் முடிவும் இல்லாதவன், உண்மையை ஒப்புக்கொண்டு தாழ்மையுடன் நடப்பவன் உயர்வு பெறுவான். அகந்தையுடன் பொய் பேசுபவன் வீழ்ச்சி அடைவான். அதனால் நம்முடைய அகம்பாவத்தை விட்டுவிட்டு சிவபெருமான் அடியாராக தாழ்ந்து வணங்க வேண்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நிறைய பஜன் பாடல்களை கற்றுக்க முடியும். வாங்க இப்போ பாடலாம்.
சாம்ப சதாசிவ சாம்ப சதாசி சாம்ப சதாசிவ சம்போ சிவ. சாம்ப சதாசிவ சாம்ப சதாசி சாம்ப சதாசிவ சம்போ சிவ. ஜெய சங்கர ஜெய கௌரி நாயக தும்புரு நாரத தேச சிவ. ஜெய சங்கர ஜெய கௌரி நாயக் தும்புரு நாரத தேச சிவ. லிங்கஸ்வரூப தேஜோமயனந்த ஆத்மானந்த மகேச சிவ. லிங்கஸ்வரூப தேஜோமயனந்த ஆத்மானந்த மகேச சிவ. பரமாத்மானந்த மகேச சிவ. ஆத்மானந்த மகேச சிவ. பரமாத்மானந்த மகேச சிவ. ஹரி பிரம்மாதியரடிமுடி காணா அகண்ட பூரண ஜோதி சிவ. ஹரி பிரம்மாதியரடிமுடி காணா அகண்ட பூரண ஜோதி சிவ. சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சம்போ சிவ. சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சம்போ சிவ. ஜெய சங்கர ஜெய கௌரி நாயக தும்புரு நாரத தேச சிவ. ஜெய சங்கர ஜெய கௌரி நாயக தும்புரு நாரத தேச சிவ. லிங்கஸ்வரூப தேஜோமயனந்த ஆத்மானந்த மகேச சிவ. பரமாத்மானந்த மகேச சிவ. லிங்கஸ்வரூப தேஜோமயனந்த ஆத்மானந்த மகேச சிவ. பரமாத்மானந்த மகேச சிவ. ஹரி பிரம்மாதியரடிமுடி காணா அகண்ட பூரண ஜோதி சிவ. ஹரி பிரம்மாதியரடிமுடி காணா அகண்ட பூரண ஜோதி சிவ. அகண்ட பூரண ஜோதி சிவ. சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சாம்ப சதாசிவ சம்போ சிவ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த பாடலில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.